لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن أعرابيا بال في المسجد فثار إليه الناس فيعفوا به، فقال لهم رسول الله صلى الله عليه وسلم: دعوه وهرقوا على، على بوله ذنوبا من ماء أو شجلا من ماء، فإنما بعثتم ميسرين ولم تبعثوا معسرين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன்.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கிடைக்கப்பெற்ற மிக பெரும் ஒரு பாக்கியம். நாம் அந்த நபியுடைய உம்மத்தில் பிறந்திருக்கின்றோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மின் மீது அளவற்ற பேர் உபகாரத்தை அல்லாஹ் செய்திருக்கின்றான் என்பதுதான் பொருள். அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நமக்கு கிடைக்கப்பெறாவிட்டால் நாம் இந்த நபியுடைய உம்மத்தில் பிறந்திருக்க மாட்டோம். ஏனென்றால் இந்த நபியுடைய உம்மத்திலே பிறப்பதற்கு பல வலிமார்கள், பல நபிமார்கள் ஆசைப்பட்டிருக்கின்றார்கள், அல்லாஹ்விடத்தில் துஆவும் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு பாக்கியமாக கடைசி உம்மத்தாக இருந்தாலும் சொர்க்கத்திற்குள்ளாக நுழையக்கூடிய உம்மத்துகளில் முதல் சமுதாயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை ஆக்கியிருக்கின்றான். அந்த உம்மத்தில் நம்மை பிறக்கச் செய்திருக்கின்றான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அழகிய குணங்கள் பலது இருக்கலாம். எல்லா விதமான நற்குணங்களையும் படைத்தவர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபியிடத்தில் இந்த நற்குணம் இல்லை என்பதாக எதையும் சொல்ல முடியாது. நற்குணம் என்பதாக, நல்ல குணங்கள், சுபாவங்கள் என்பதாக நாம் எதை சொல்வோமோ, எதை நினைக்கின்றோமோ, எதை கேள்விப்பட்டிருக்கின்றோமோ அத்தனை விதமான நற்குணங்களும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்தது. அப்படி இருந்ததின் காரணமாக தான் குறுகிய காலகட்டத்திலே சுமார் பதிமூன்று பதினைந்து வருட காலகட்டங்களிலே ஒரு லட்சத்திற்கும் மேலான நண்பர்களை அவர்கள் ஒன்று சேர்த்திருக்கின்றார்கள், சஹாபாக்களை ஒன்று சேர்த்திருக்கின்றார்கள். நல்ல மனிதன் பல சிரமங்களுக்கு பிறகு உயர்ந்த அந்தஸ்துகள் அடைவான் என்பது நமக்கெல்லாம் தெரியும். நல்லவனாக இருப்பது மிகவும் சிரமம் இந்த காலகட்டத்திலே. இந்திய காலகட்டத்தில் மட்டுமல்ல, எல்லா காலகட்டங்களிலும் ஒருவன் நல்லவனாக இருப்பது மிகவும் சிரமம். அப்படியே நல்லவனாக வாழ்ந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக பிற்காலங்களில் அவன் சந்திப்பான். அதே அடிப்படையில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் மிகவும் கொடூரமான மக்கள், சிரமமான சூழ்நிலை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் நேர்மையாக நீதமாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த சுபாவங்கள் அண்ணலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல துன்பங்களை ஆரம்ப காலத்தில் எடுத்துக் கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் துன்பங்களை தந்தார்களோ அவர்களே அவர்களுக்கு பாதுகாவலராக, அவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, அவருக்காக தன்னை உயிரை தியாகம் செய்யக்கூடியவர்களாக மாறு மாறக்கூடிய அளவிற்கு இருந்தது.
அருமையான அருமையானவர்களே, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மீது பேர் அன்பு கொண்டவர்களாக இருந்திருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும், சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எந்த அளவுக்கு அன்பு கொண்டிருந்தார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலில் முள் தைப்பதை கூட, முள் குத்துவதை கூட நாங்கள் விரும்ப மாட்டோம். எப்பொழுது என்னுடைய குடும்பமே இறந்து விட்டாலும் சரி, பகைவர்கள் என்னுடைய குடும்ப மொத்தத்தையும் குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் முதல் வரை அனைவரையும் கொன்று விட்டாலும் சரி, அதையும் நாங்கள் சகித்துக் கொள்வோம். ஆனால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலிலே ஒரு சிறிய முள் குத்து குத்துவதை கூட தைப்பதை கூட நாங்கள் விரும்ப மாட்டோம் என்பதாக அருமை சஹாபாக்கள் சொன்னதாக நாம் ஹதீஸ்களில் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, சஹாபாக்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பேர் அன்பு கொண்டிருந்தார்கள். அவருடைய அன்பிற்கு அளவே இல்லை என்பதாக சொல்ல வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கொண்டிருந்த அன்பு இருக்கின்றது, அவர்கள் ஒது செய்தால் அந்த தண்ணீரை கீழே விடமாட்டார்கள், எடுத்து தன்னுடைய மேலுக்கு மேலாக பூசிக்கொள்வார்கள் என்று ஹதீஸில் பார்க்கின்றோம். எச்சிலை துப்பினால் அந்த எச்சிலும் நறுமணம் என்பதன் காரணமாக சஹாபாக்கள் தன்னுடைய மேலுக்கு மேலாக அவர்கள் மீது இருந்த பிரியத்தின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை வற்புறுத்தவில்லை, இப்படி செய்ய வேண்டும் என்றால் சொல்லவில்லை. அளவு கடந்த அந்த அன்பின் காரணமாக எப்படி ஒரு காதலன் தன்னுடைய காதலனுடைய வீணான பொருட்களை எடுத்து சேகரமாக்கிக் கொள்வானோ, சேகரமாக ஆக்கி வைப்பானோ, அதே போன்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சஹாபாக்கள் கொண்டிருந்த அன்பு அளவே அதிகமானது. அதன் காரணமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி, நகம், அவர்கள் துப்பிய எச்சில், இது போன்ற விஷயங்களை சஹாபாக்கள் சேகரிப்பார்கள். அருமையானவர்களே, இது சஹாபாக்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்டிருந்த அன்பு. இந்த அன்பு எப்படி உருவானது? ஒருவர் என் மீது அன்பு கொள்ள வேண்டும் என்றால் முதலாவதாக நான் சரியாக இருக்க வேண்டும். என்னுடைய நிலை சரி, நிலைப்பாடு சரியாக இருந்தால்தான் பிற மக்கள் என்னை நேசிக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். அப்படி என்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் நேசித்தார்கள் என்றால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைப்பாடுகள் எப்படி இருந்தது? فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்தை பற்றி. فبما رحمة من الله لنت لهم, அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது செய்த அந்த பேர் உபகாரத்தின் காரணமாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு ரஹமத்துல் ஆலமீன், அகிலத்திற்கு ரஹமத் என்பதின் காரணமாக லின்த லஹும், அவர்கள் மென்மையாக சஹாபாக்கள் நடந்து கொண்டார்கள்.
அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சிஃபத்துகளை பற்றி சஹாபாக்கள் கேட்டால் சொல்லுவார்கள், இதை போன்று ஒரு ஆசிரியை நான் பார்த்ததே இல்லை. மென்மையானவர்கள். நாங்கள் ஏதேனும் தவறுகள் செய்துவிட்டால் அதை அழகான முறையிலே கடினம் இல்லாமல், திட்டாமல், அகட்டாமல், விரட்டாமல், கண்ணியமான முறையிலே அழகான முறையிலே எங்களுக்கு எடுத்துரைப்பார்கள். இது தவறு என்பதாக சுட்டி காட்டுவார்கள். இதை போன்ற அழகிய ஒரு ஆசிரியை நாங்கள் பார்த்ததே இல்லை என்பதாக சஹாபாக்கள் சொல்வார்கள். மாணவர்களை கண்டிப்பின் மூலமாக திருத்த வேண்டும் தான் நினைக்கின்றோம், பிள்ளைகளை கண்டிப்பின் மூலமாக திருத்த வேண்டும் தான் நினைக்கின்றோம். ஆனால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அன்பால் திருத்தினார்கள், பாசத்தால் திருத்தினார்கள். சஹாபாக்கள் மீது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் ஆசை வைத்திருந்தார்கள், பேர் அன்பு வைத்திருந்தார்கள். இவர்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், நீங்கள் மென்மையாக இருந்ததின் காரணமாக தான். வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்ப், ஒரு கால் நீங்கள் கோபம் உடையவர்களாக, கோபம் கொண்ட சுபாவம் உடையவர்களாக நீங்கள் இருந்தால், லன்ஃபல்லு மின் ஹௌலி, உங்களை விட்டு இவர்கள் தூரமாக ஓடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லியிருந்தான். இவர்கள் எல்லாம் உங்களை தேடி ஓடி வருவது, உங்களை நெருக்கமாக இருப்பது, உங்களை சுற்றிலும் எப்பொழுதும் சஹாபாக்கள் இருந்து கொண்டு இருப்பது இருக்கின்றது, நீங்கள் மென்மையாக இருப்பதின் காரணமாக தான். ஒரு கால் நீங்கள் கோபம் சுபாவம் உடையவர்களாக இருந்திருந்தால் லன்ஃபல்லு மின் ஹௌலி, உங்களை விட்டு அவர்கள் விரண்டோடி இருப்பார்கள் என்பதால், உங்களுக்கு அருகாமையில் கூட அவர்கள் வரமாட்டார்கள் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். எல்லா சஹாபாக்களுக்கும் பணக்காரர் அல்ல, ஏழை அல்ல, குறிப்பிட்ட சில சஹாபாக்கள் அல்ல, எல்லோரிடத்திலும் நபியை நபியாக ஏற்றுக்கொண்ட, அல்லாஹ்வை அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட எல்லா சஹாபாக்களிடத்திலுமே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மையாக, பாசமாக, அன்போடு பழகினார்கள் என்பதை நாம் வரலாறு மூலமாக, ஹதீஸ் மூலமாக பார்க்கலாம். அருமையானவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபாவத்தை பற்றி ஒரு ஹதீஸ் எடுத்துக்காட்டாக சொல்லலாம். முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, மாற்றாராக இருந்தாலும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு துன்பம் தரக்கூடியவர்களாக இல்லை, அவர்கள் மீது பாசம் வைத்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன அராபியன் பால ஃபில் மஸ்ஜித், ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்குள்ளாக சிறுநீர் கழித்து விட்டார். இந்த விஷயத்தை கேட்டாலே நமக்கு எல்லாம் கோபம் வரும். அல்லாஹ்வை அணுகக்கூடியவரிடம், புனிதமானவரிடம், கண்ணியமாக வைத்திருக்கக்கூடியவரிடம், அவர் கிராமத்து வாசி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர், அது வரையிலும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அறியாமையின் காரணமாக தன்னுடைய அவசரத்தின் தேவையை பள்ளிவாசல் என்பதை உணராமல் அங்கு சிறுநீர் கழித்து விட்டார்.
ஃபஃபார இலைஹி நாசு ஃபயகஹு பிஹி, மக்கள் எல்லாம் விரண்டு ஓடி போய் அவரை தடுப்பதற்கு முன் வந்தார்கள். அருமையானவர்களே, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅஹு, ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், அவரை விட்டுவிடுங்கள், அவர் முழுமையாக சிறுநீர் கழிக்கட்டும், சிறுநீர் கழிப்பதற்காக தொடங்கிவிட்டார். அருமையானவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சிஃபத்துகளை பார்க்க வேண்டும். பள்ளிவாசல் அல்லாஹ் வணங்கக்கூடிய ஒரு இடம், அங்கு ஒரு நபர் அசுத்தம் செய்கின்றார். ஆனாலும் கூட இவரை இப்பொழுது நிறுத்திவிட்டால் இவருடைய உடலுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டுவிடும், உடல் உபாதைகள் ஏற்பட்டுவிடும் என்பதற்காண்டி சிறுநீரை பாதியில் நிறுத்துவது நல்ல விஷயம் அல்ல, அவருடைய உடம்பிற்கு தீங்கு விளைவிக்கும் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு கருதிய காரணமாக அவரை விட்டுவிடுங்கள், அவர் முழுமையாக சிறுநீர் கழிக்கட்டும். அவர் கழித்ததற்கு பின்பதாக சொல்கின்றார்கள், ஃபஹரிகு அலா பௌலிஹி தனூபன் மின் மாயின், அவர் அந்த சிறுநீர் கழித்த அந்த இடத்திலே அவர் சென்றதற்கு பின்பதாக நீங்கள் ஒரு வாளி தண்ணீரை அதன் மேலாக ஊற்றிவிடுங்கள். மண் தரைதான் அந்த காலத்திலே சிறுநீர் கழித்து விட்டார், அதை நீங்கள் சுத்தம் செய்யுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு இடத்தை, ஒரு பள்ளிவாசலை அசுத்தம் செய்கின்றார். அசுத்தம் செய்வதை பார்க்கின்றார்கள், நினைத்தால் உடனே தடுத்து அவரை வேறு இடத்திற்கு அனுப்பலாம். ஆனால் தடுத்தால் அவர் உடலுக்கு உபாதை ஏற்பட்டுவிடும் என்பதன் காரணமாக ரஹமத்துல் ஆலமீன் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரவாயில்லை, அதை பிறகு நாம் சுத்தம் செய்து கொள்ளலாம், அவருடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளட்டும் என்பதாக எண்ணியவர்களாக அவர் மீது இறக்கப்பட்டவர்களாக அவரை விட்டுவிடுகின்றார்கள். சிறுநீர்கள் செல்கின்றார். சஹாபாக்கள் அதன் மேலா தண்ணீர் ஊட்டியதாக வரலாறு நாம் பார்க்கின்றோம். பிரியாவிலே யாராக இருக்கட்டும், மனிதனாக பிறந்து விட்டால் அல்லாஹ்வுடைய படைப்பாளர்கள் ஆகிவிட்டார் என்பதற்காக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது அன்பு கொண்டிருந்தார்கள், அவருக்கு இரக்கம் காட்டினார்கள், ரஹமத்தாக இருந்தார்கள். அப்படி என்றால் சஹாபாக்கள் நிலை நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் சில குறிப்புகளை சொல்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணங்களை பற்றி சொல்கின்றார்கள். வஷாவிருஹும் ஃபில் அம்ர், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். இன்றைய காலத்து தலைவர் எல்லாம் பார்த்தால் நமக்கு தெரியும், மஷ்வரா செய்வார்கள், அதிலும் குறைவான தான் மஷ்வரா செய்கின்றார்கள். அப்படியே மஷ்வரா செய்தாலும் சரி, ஆலோசனை செய்தாலும் சரி, தனக்கு யார் உயர்ந்தவராக இருப்பாரோ அவரிடத்தில் தான் மஷ்வரா செய்வார்கள். தன்னுடைய பதவிக்கு கீழாக தனக்கு நெருக்கமாக இருப்பவர்கள், தன்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய நபர்கள், தான் சொன்னால் சரி என்பதாக தலையாட்டக்கூடிய நபர்கள், அவர்களிடத்தில் மட்டும்தான் மஷ்வரா செய்வார்கள். ஆனால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அப்படி அல்ல. வஷாவிருஹும் ஃபில் அம்ர், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். எல்லா சஹாபாக்களிடத்திலுமே பொதுவாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயங்களுக்காக மஷ்வரா செய்வார்கள். பொதுவாக சபை கூட்டப்படும், யார் வேண்டுமானாலும் சபைக்கு வரலாம் சஹாபாக்கள்.
அங்கு என்ன மஷ்வரா செய்யப்படுகின்றதோ எல்லா சஹாபாக்களும் அங்கு கருத்து தெரிவிக்கலாம். எல்லாருடைய கருத்தும் அங்கு அனுமதிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அருமையானவர்களே, யாரும் கருத்து சொல்லக்கூடாது என்பதாகவோ யாருடைய கருத்தை மறு கருத்தை மறுத்து பேசப்படுவதோ இல்லை சஹாபாக்களுடைய அந்த சபையிலே. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களிலும் எல்லா சஹாபாக்களிடத்திலும் தீனுடைய காரியங்கள் மஷ்வரா செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். வஷாவிரும் ஃபில் அம்ர், பத்ர் காலத்திலும் கூட அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஷ்வரா செய்ததாக இருக்கின்றது. ஹந்தக் யுத்தத்திலும் கூட நாம் பார்க்கலாம், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஷ்வரா செய்ததாக இருக்கின்றது. பத்ர் காலத்திலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அழைத்து மஷ்வரா செய்கின்றார்கள். சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எதை சொன்னாலும் செய்வதற்கு நாங்கள் தயார், உங்களுடன் சேர்ந்து நாங்கள் இருப்பதற்கு தயார், நடுக்கடலில் குதிக்க சொன்னாலும் சரி உங்களுடன் சேர்ந்து நாங்கள் குதித்து விடுவோம், எங்களை உயிரை மாய்த்துக் கொள்ள சொன்னாலும் சரி நாங்கள் மாய்த்துக் கொள்வோம் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய பேச்சுக்கு முழுமையாக கட்டுப்படும் என்பதால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தன்னுடைய ஆலோசனைகளை கருத்துக்களை சொல்கின்றார்கள். சொல்லி சொல்கின்றார்கள், மூசாவுடைய சமுதாயம் எப்படி மூசாவை விட்டு சென்றதோ அதே போன்று நாங்கள் செல்ல மாட்டோம், நீங்களும் உங்கள் ரப்பும் சண்டையிட்டுக் கொள் என்பார் சொல்லிவிட்டு மூசாவுடைய சமுதாயம் எப்படி பின்னோக்கி சென்றதோ அதே போன்று நாங்கள் செல்ல மாட்டோம் யா ரசூலல்லாஹ், தாங்கள் எதை சொன்னாலும் சரி எப்படி செய்ய சொல்கின்றீர்களோ அதை நாங்கள் செய்வோம் என்றால் சஹாபாக்கள் முன் வந்தார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்கள் எடுத்து மஷ்வரா செய்யக்கூடியவர்களா உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றார் இல்லை. தன்னுடைய சஹாபாக்கள் எனக்கு நல்லதான் செய்வார்கள் என்பதாக எண்ணியிருந்தார்கள். அதன் காரணமாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயமும் சஹாபாக்களிடத்திலே மஷ்வரா செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இன்னும் சில தன்மைகள் சொல்கின்றார்கள், ஏழை எளிய மக்களுக்கு அதிகமாக உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழ்மையாக வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆனால் ஏழை அல்ல, பல கனிமத்து பொருட்கள் வந்திருக்கின்றது, எல்லா பொருட்களையும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவுவார்கள், தனக்கு என்று எதையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழை அல்ல, ஆனால் ஏழ்மையை விரும்பி வாழ்ந்தார்கள். அன் அப்துல்லா இப்னு அபி அவ்ஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஃபத்தை பற்றி சொல்கின்றார்கள். கால லா யஅகுலு ஐ யம்ஷி லா யஅனிஃபு ஐ யம்ஷி மா மால் அர்மிலத்தி வல் மிஸ்கீனி வ யக்லி லஹு ஹாஜத்துஹு. விதவைகள் ஏழை எளிய மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு செல்வதற்கு எந்த ஒரு தயக்கமும் கொண்டது கிடையாது. இவருடைய தேவை நாம் எப்படி செல நிவர்த்தி செய்வது, இவருக்காக வேண்டி நாம் எப்படி புறப்பட்டு செல்வது என்பதால் ஏழை எளிய மக்களுக்கு விதவைகளுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய விஷயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயங்கவே கிடையாது. அதற்காக வேண்டி தன்னால் முடிந்த முயற்சிகளை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு செய்வார்கள். அது மட்டுமல்ல, வயக்லி லஹு ஹாஜத்தஹு, அவருடைய தேவைகளை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூர்த்தி செய்வார்கள் என்பதாக சஹாபி அறிவிக்கின்றார் ஹதீஸிலே. யார் வந்து தன்னுடைய தேவையை முறையிட்டாலும் சரி, எனக்கு இந்த தேவை என்பதாக முறையிட்டு விட்டால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு இருந்தால் உடனே கொடுத்து விடுவார்கள். தன்னுடைய சஹாபி வந்து கேட்டு விட்டார், அல்லாஹ்வுடைய அடியான் வந்து கேட்டு விட்டார், நான் இதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடம் இருந்தால் உடனே கொடுத்து அனுப்புவார்கள். இல்லை என்றால் எப்பொழுது என்னிடத்தில் வருகின்றதோ அப்பொழுது தருகிறேன் என்பதாக சொல்லி அனுப்புவார்கள். நபிகள் சிப்பத்தை சிப்பத்தை இப்படி சொல்கின்றார்கள், நபியுடைய வாயில் வந்து லா என்பதாக வந்ததே கிடையாது, என்னிடத்தில் இல்லை என்பதாக சொன்னதே இல்லை, யாருக்கும் தராமல் மறுத்தது கிடையாது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, தன்னுடைய சஹாபாக்கள் மீது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் அன்பு கொண்டிருந்தார்கள், பெரும் பாசங்கள் கொண்டிருந்தார்கள். சஹாபாக்கள் மட்டும் மட்டுமல்ல, இந்த உம்மத்தின் மீது கடைசியாக வரக்கூடிய நபர் வரையிலும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மக்களும் ஈடேற்றம் அடைய வேண்டும், சொர்க்கத்திற்குள்ளாக நுழைய வேண்டும் என்ற அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முழு உம்மத்தின் மீதும் பேராசை கொண்டவர்களா, பேர் அன்பு கொண்டவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் மூலமாக பார்க்கலாம். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மின் மீது அதிகமாக பாசங்களை வைத்திருந்தார்கள். நாம் அவர்கள் மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். அவருடைய சுன்னத்துகளை, அவருடைய நடைமுறைகளை நாம் எந்த அளவுக்கு பின்பற்றுகின்றோம் என்று சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் மஷூராக்கள் செய்கின்றோமா? நம்முடைய வாழ்க்கையில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கின்றோமா? அல்லது அவர்கள் உதவி செய்யக்கான முயற்சியை என்ன செய்கின்றோம் என்று சிந்திக்க வேண்டும். அருமையாவே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறை அதிகமாக பின்பற்றி ஈரோடு வெற்றி பெற்று நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.